அதென்ன யாரை பார்த்தாலும் குழந்தைன்னு கூப்பிடுற பழக்கம்? கற்பகம் கத்தி கொண்டு இருந்தாள். காதுல மெஷின் மாட்டுங்கோ, ரொம்ப சௌகரியமா நான் பேசும் போது கலட்டி வச்சா எதுவும் கேட்க வேண்டாம்னு நினைப்பா, அப்படிலெல்லாம் ஈஸியா தப்பிக்க முடியாது என்று சொன்னார். விஷயம் இதுதான். நானும் அவளும் கோவிலில் எங்க ஊர் மாமா ஒருவரை பார்த்தோம். என் அம்மாவிற்கு தூரத்து உறவு. அவளுக்கு அவரை பரிச்சயமில்லை. குசல விசாரிப்பு முடிந்து கற்பகத்தை அறிமுகப்படுத்திய பின் நான் அவரிடம், குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கா என்று கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரும் பகவன் கிருபையில எல்லோருமே நன்னா இருக்கா என்று பதில் சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப நேரமா பக்கத்தில் பேசாமல் நின்றிருந்த கற்பகம் எங்கள் பேச்சில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை பார்த்து, குழந்தைகள் என்ன படிக்கிறா என்று கேட்டவுடன் மாமா கொல் என்று சிரித்தார். படிப்பெல்லாம் முடிஞ்சு வேலைக்கு போய் இன்னும் 4 வருஷத்துல ரிட்டையர்ட் ஆக போறான் என் குழந்தை என்றவுடன் கற்பகத்திற்கு முகம் சிவந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டுக்குள் நுழைந்ததிலிருந்து எனக்கு பாட்டு. உங்க வயசுல அவருக்கு பசங்க இருக்கு, அவாள குழந்தைன்னு என்ன குசலம் வேண்டி கிடக்கு, என்ன மத்தவா முன்னாடி மக்கா காமிக்கணும்னு உங்களுக்கு என்று பேச ஆரம்பித்தாள். ஏண்டி, நாங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தோம், உனக்கு அதுல மூக்க நுழைக்க என்ன அவசியம் என்று கேட்டார். அவருக்கு அவ இன்னும் குழந்தை தானே, என் அம்மாவுக்கு நானும் இன்னும் குழந்தைதான் என்று சிரித்தபடியே சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ரிட்டையர்டானா நாள்ல இருந்து குசும்பும் கொழுப்பும் கூடிதான் போச்சு. அந்த மிஷினை காதுல எப்பவுமே போட்டுக்கோங்கன்னா கேட்கறது கிடையாது. ஜோசியர் மாமா அந்த தரகர் அட்ரஸ் கொடுத்து ஒரு வாரம் ஆறுது. ஒன்று நேரில் போய் பார்க்கணும், இல்லை ஃபோன்லையாவது நம்ம குழந்தைக்கு வரன் விஷயமா பேசணும். இதெல்லாம் கிடையாது. ஊர்ல இருக்கிற கிழவனையெல்லாம் குழந்தைன்னு குசலம் விசாரிச்சுண்டு சுத்துங்கோ, நம்ம ஆத்துல நல்ல காரியம் எல்லாம் தானா நடக்கும் என்றபடி உள்ளே போய்விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கேயோ சுத்தி இங்கேதான் வந்து நிற்கும் எப்போதும் என்று அவள் பேசிக்கொண்டு இருந்தாள். காதிலிருந்து மிஷினை கலட்டினேன். ஆபீஸ் போகும் வரை எல்லாம் நல்லாதான் இருந்தது. இப்போ 2 வருஷமாதான் காதில் ப்ராப்ளம். மிஷின் இல்லை என்றால் கேட்பது சிரமம். ஆனால் வெளியே போகும்போது கற்பகம் கூட இல்லை என்றால் அதை மாட்ட விரும்புவது இல்லை. ஏதோ ஒரு குறை போல எல்லோரும் என்னை பார்ப்பது போன்ற உணர்வு. நான் அதை கலட்டினாலே அவளுக்கு கோபம் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு கொஞ்சம் சமத்து பத்தாது என்பது அவளுடைய அபிப்பிராயம்.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே எனக்கு ரோஷம் வந்தது. மடமடவென ஜோசியர் கொடுத்த அட்ரஸ் எடுத்துக்கொண்டு, கஃபு, நான் இப்பவே அந்த தரகரை பார்த்துட்டு பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிட்டு தான் வருவேன், ஒரு வாய் காஃபி மட்டும் கொடு என்று கேட்டேன். காதுல மிஷின் மாட்டிண்டு போங்கோ என்று கரிசனமாக சொல்லி அனுப்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசலில் ஆட்டோ ஏறியவுடன் கப்புக்கு டாட்டா காமிச்சிட்டு காதுல இருந்து மிஷினை கலட்டி பக்கத்தில் வைத்தேன். இது ஒரு இம்சை என்று சொல்லிவிட்டு. தரகர் வீடு மயிலாப்பூர் கோவில் பக்கத்தில் ஒரு ஒண்டு குடித்தனம். அவரிடம் ஜோசியர் பெயரை சொன்னவுடன், ஆமாம், அவர்கிட்ட வர ஜாதக பரிமாற்றம் ஆள் எல்லாம் என்கிட்ட தான் அனுப்புவா, எனக்கு ரொம்ப கைராசி. அவர் உதடு அசைவதை வைத்து ஓரளவு யூகித்தேன். கை தானாக காதுக்கு சென்றது. மிஷின் இல்லை. ஆட்டோவில் கலட்டி வைத்தது அப்படியே இறங்கி வந்தாச்சு. என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. சார், நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோங்க. என் குழந்தை ருக்கு பேங்க்ல வேலை, மாசம் 75,000 சம்பளம். ஜாதகம் கிடையாது, எங்களுக்கு நம்பிக்கையும் கிடையாது. அது மாதிரியே ஜாதகம் வேண்டாம்னு சொன்னா அந்த வரன் ஏதாவது இருந்தா மட்டும் சொல்லுங்க, உடனே பொன் பார்க்க ஏற்பாடு பண்ணலாம். எனக்கு பொண்ணு பார்க்கறேன்னு வீடு வீடா போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்ற கூட்டமெல்லாம் பிடிக்காது. ஏதாவது கோவிலில் வச்சு இன்ஃபார்மலா மீட் பண்ணிட்டு பிடிச்சா மேற்கொண்டு பேசலாம். என் குறை தெரியக்கூடாது என்று மடமடவென்று ஒப்பித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். தரகருக்கு வாயெல்லாம் பல். சார், உங்களை மாதிரியே ஒரு இடம் வந்திருக்கு, இதே கண்டிஷன் தான் அவாளுக்கும், ரொம்ப பொருந்தும் உங்க ரெண்டு பேருக்கும். இப்பவே ஃபோன் பண்ணி கேட்குறேன் என்று சொல்லிவிட்டு, என் நல்ல நேரம் அவர் என் முகத்தை பார்த்து பேசினார். கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பாதி புரியாமல் போயிருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் எனக்கு இன்னொரு கவலை. ஃபோன் போட்டு என்கிட்ட பேச கொடுத்து விட்டால் உஷாராக, சார் நீங்களே பேசி ஃபிக்ஸ் பண்ணிடுங்கோ, நாளைக்கு சண்டே காலம்பர 10 மணிக்கு கோவிலில் மீட் பண்ணலாம் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவருக்கு ஒரே குசி, எல்லாத்துக்கும் சரி சரி என்று தலையாட்டினார். கமிஷன் மேல் கண். இது மாதிரி இலகுவாக அவருக்கு எதுவும் முடிந்திருக்காது என்று நினைக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு வந்தால் தர்ம பத்னி தலை விரித்து ஆடினாள். உங்களை தனியா விட்டதே தப்பு. யாரு என்னன்னு ஒன்னும் விசாரிக்காம நாளைக்கே மீட் பண்ண என்ன அவசரம்? மிஷின் வேற தொலைஞ்சாச்சு.
சரி, அவ ஃபோன் நம்பராவது வாங்கின்னு வரணும்னு தோணித்தா? அதுவும் இல்லை. தரகர் நம்பராவது தெரியுமா? அட்ரஸ் பேப்பர் காணோம். நீங்கள் எல்லாம் எப்படி தான் ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சு அந்த கம்பெனிக்காரன் இழுத்து மூடாம இருந்தானோ என்று திட்ட ஆரம்பித்தாள். அவ்வளவுதான், எனக்கு பயங்கர கோபம் வந்து விட்டது. என்ன நீ விட்டா ரொம்ப பேசிக்கிட்டே போற? ருக்கு எனக்கும் குழந்தைதான், எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் எங்க வந்தது? நாளைக்கு காத்தால நாம போறோம், பார்க்கறோம், எல்லாம் ரெடியா இருங்கோ என்று சத்தம் போட்டு விட்டு வெளியே சென்று விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். காலை 10 மணி. கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போய் அந்த தரகரை பார்த்து டீடைல்ஸ் வாங்கவாவது செய்யலாம். ஒண்ணுமே தெரியாம போய் நிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. கற்பகம் புலம்பினாள். ருக்கு ட்ரெஸ் பண்ணி கிளம்பி ரொம்ப நேரம் ஆகிவிட்டதால் அதுவும் புஸ்வானமாகி போனது என்று தான் சொல்ல வேண்டும். வியர்க்க விறுவிறுக்க கோவிலுக்கு சென்றோம். தரகர் வாசலில் நின்று கொண்டு இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவங்க அப்பவே வந்துட்டாங்க. அம்பாள் சன்னதியில இருக்காங்க, நாம போகலாம். அவங்க குழந்தை பேர் என்ன என்று கேட்டேன். சசி என்றபடி வேகமாக சென்றார். சுவாமி தரிசனம் முடித்து மண்டபத்தில் வந்து எல்லோரும் உட்கார்ந்தோம். சாரி, ரொம்ப அவசரமாக முடிவு எடுத்ததால முன்கூட்டியே பேச முடியல. நான் சாம்பசிவம், இது என் மனைவி கற்பகம் என்று சொன்னார். நான் வெங்கட்ராமன், இது என்னுடைய மனைவி ஹேமா, இது என்னுடைய ஒரே மகன் சசிகுமார். கற்பகம் என்னை திரும்பி பார்த்து முறைத்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பொங்கி வந்த சிரிப்பை அடக்க முடியாமல் ருக்கு முன்னே வந்து அவருக்கு கை கொடுத்தபடி, சார், நான் சாம்பசிவனுடைய ஒரே சன் ருக்மாங்கதன் என்றான். அதென்ன யாரை பார்த்தாலும் குழந்தைன்னு கூப்பிடுற பழக்கம்? காதல மிஷின் மாட்டுங்கோன்னு நான் சொன்னா கேட்கறது கிடையாது. கற்பகத்தின் அர்ச்சனை எனக்கு அப்போவே காதில் கேட்க தொடங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும் என்றார்.